1975 மாடல் இது. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஒரு மாருதி ஆம்னிங்க, 2012ங்க, ஹேண்ட்கீர் வரும். மைக்ரோ நிசானுங்க, தக்ஷன் கோ. எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், தாராளம் பண்ணிக்கலாம். இது மாருதி 800ங்க, ஆட்டோமேட்டிக்கு மைக்ரோங்க. 2004 மேலே இருக்க எல்லா வண்டிக்கும் நான் லோன் பண்ணி தரேன் லோக்கலில். வேகனாரு. வணக்கங்க, ADHI SRI CARS, teachers காலனிங்க. பள்ளிவாளத்துலேருந்து திருச்செங்கோடு போகிற வழியில் ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது. நான் இப்போ ஒரு 15 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேங்க. 15 வருஷமாக இங்கேயே இருக்குது. நல்ல முறையில் கார் நான் கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து vintage car பாருங்க, 1986 மாடல், 86 மாடல் மாருதி 800ங்க. நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. வின்டேஜ் நீங்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். நிறைய ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இப்போ எஃப்சி 5 வருஷம் கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் லைவில் இருக்குது. 4 டயர் புதுசு, பெயிண்ட் பண்ணி நல்ல குவாலிட்டியில் இருக்குது வண்டி. நீங்கள் வேணால் ஒரு பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நம்மள்ட்ட வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மள்ட்ட கார் இருக்குது. வின்டேஜ் கார்னால ரொம்ப இது ஸ்பெஷலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் வண்டி. வேகனாரு VXI model, 3 owner, 2013ங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது வண்டி. சர்வீஸ் ரெக்கார்டு 1.20 ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு 2.75 சொல்லுது. வாங்க முன்ன பின்ன பேசி நம்ம முடிச்சிடலாம். கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணிக்கலாம். எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு இந்த வண்டி. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2004 மேலே இருக்க எல்லா வண்டிக்கும் நான் லோன் பண்ணி தரேன் லோக்கலில். ஒரு 15க்கு மேலே இருந்ததுன்னா உங்களுக்கு பேங்க்லேயும் நான் பண்ணி தருவேன் உங்களுக்கு. பாருங்க, இது Alto K10 automatic வண்டி. சர்வீஸ் ரெக்கார்டு, சிங்கிள் ஓனரு, 4 lakhs சொல்லுது. முன்ன பின்ன அனுப்பிச்சு கொடுத்துருவாங்க. கஸ்டமருக்கு பேசிக்கலாங்க. வண்டி நல்ல குட் கண்டிஷன் இருக்குது. இது சர்வீஸ் ரெக்கார்டு, சர்வீஸ் ரெக்கார்டுக்கு 95 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி நல்லா இருக்கும். நல்லா லேடிஸ்க்கு ஓட்டுறதுக்குலாம் ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கிளச் இல்லை, இது போட்டால் ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி தான் அது. ரொம்ப நல்ல அருமையான வண்டி. சில்வர் கலரு, VXI model, ரொம்ப அட்வான்ஸான வண்டி. இது மாருதி 800ங்க, 2006 மாடலு, ஓனர் 3 ஓனரு. கேஸ் இருக்கான என்டாஸ் இல்லை. அது ஓட்டிக்கிறதுக்கு உங்களுக்கு லோக்கலில் பைக்கு பதில் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கார் ஒரு 1.10 சொல்லுது. முன்ன பின்ன ஆன்சர்ஸ் கொடுத்துடலாம் அந்த வண்டியை. எஃப்சி வந்து 27 வரை எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், தாராளம் பண்ணிக்கலாம். அது எப்படி இருக்குமா அதுக்கு மாதிரி நம்ம பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். சார் ஸ்விஃப்ட் வந்து 2008, 2 ஓனர், 2028 வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் கஸ்டமர் போட்டு கொடுத்துருவாரு. VDI model, 1.25 ஓடி இருக்குது. ஆனால் சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை, வெளியே தான் பண்ணியிருக்காங்க. வண்டி ஆனால் நல்லா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி 2.75 ரூபா சொல்கிறாங்க, பேசி பண்ணி கொடுக்கலாம். மைக்ரோங்க, மைக்ரோவில் வந்து டீசல் வேரியன்ட் இது. சிங்கிள் ஓனரு, பெருந்தூர் நம்பரு.
4 டயர் புது டயர், 4 வீல் அலாய்வில் போட்டிருக்காங்க கஸ்டமரு. உள்ள 9 இன்ச்சு டிவி இருக்குது, ரிவேஸ் கேமரா எல்லாம் நல்லா இருக்குது. ரேடியோ சிஸ்டம்லாம் உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எல்லா ஆப்ஷனும் இருக்குது. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டி 100% இருக்கும். 5 lakhs கேட்குறாங்க, அதை அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். நல்லா குட் கண்டிஷன் இருக்கும். பாருங்க, நம்ம இந்தியன் வெஹிக்கிள் ambassador. இதோட வயசு பார்த்தீங்களா 1975 மாடல் இது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இப்போ தான் எல்லா வேலையும் செஞ்சுருக்கா கஸ்டமரு. சிங்கிள் ஓனரு, கோபிச்செட்டிப்பாளையம் இதில் இருக்குது. டீசலு சிங்கிள் ஓனரில் தான் இருக்குது உங்களுக்கு. இந்த நெக்ஸ்ட்டு மந்த்து வரையும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸில் கஸ்டமர் போட்டு கொடுத்துருவாரு. வண்டி ரொம்ப கண்டிஷன் இருக்கும். ஹேண்ட் கீர் வரும், கை கீர் வரும் உங்களுக்கு. எல்லாம் ஃபுட் கீர் தான் பார்த்துருப்பீங்க, இல்லை கையில் கீர் போகிற மாதிரி இருக்கும். பக்கெட் சீட் வந்துடும். ரொம்ப நான் வண்டி 100% இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு 1.25 கேட்குற கஸ்டமரு அது பேசி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல கண்டிஷன். இது நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து திருச்செங்கோட்டிலேருந்து பள்ளிப்பாளையத்துலேருந்து திருச்செங்கோடு போகிற வழியில் டீச்சர்ஸ் காலனி ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும் உங்களுக்கு. நகர பெட்ரோல் பங்கு அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது நம்மளது. வாங்க, இந்த வண்டி மட்டும் இல்லை, எல்லா வண்டியும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்றேன். இது செவர்லெட் பீட், இது 2013 சிங்கிள் ஓனருங்க. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. 4 டயர் புது டயரு, உள்ள ரிவர்ஸ் கேமரா, டிவி எல்லாமே இருக்குது. டீசல் வேரியண்ட்டு, வண்டி நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ரேட் 2 lakhs சொல்கிறாங்க, அனுசரிச்சு பேஸ் பண்ணி கொடுத்துறாங்க. 2012ங்க, ஏர்பேக் ஏபிஎஸ் வந்துடும். 2012 மாடல், ஓனர் மட்டும் 4 ஓனரு. ஆனால் நல்ல வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் 8 lakh கேட்குறாரு. இது பண்ணி கொடுப்பாரு. எவ்வளோ குறைச்சதும் கஸ்டமர்கிட்ட பேசிக்கலாம். வண்டி நல்ல கண்டிஷன் உங்களுக்கு. G4 model உங்களுக்கு. ஏர்பேக் ஏபிஎஸ் வந்துடும். 4 டயர் நல்லாயிருக்கும். நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது வண்டி. ஒரு மாருதி ஆம்னிங்க, 2012 மாடல். இது ரொம்ப இப்போ கிடைக்கிற பார்த்து டிவிக்கிலேருந்து சட்டை வைக்கிறவங்கலேருந்து எல்லா பிஸ்னஸ்க்கும் இந்த ஆம்னி யூஸ் ஆகும். அதனால தான் நிறையா உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது ஃபியூச்சர் என்னென்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் இதில் நம்ம சீட்லாம் கழட்டிட்டிங்களா உள்ளே நாங்கள் பொருள் போட்டு எதை பிஸ்னஸ் பண்ணலாம். சீட்டை போட்டு ஆளுங்களும் போய்க்கலாம். இதெல்லாம் நல்ல மல்டி பர்பஸ் இது. இது ரேட் வந்து 2.40 சொல்லுங்கள், என்ன குறைச்சி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாயிருக்கும் வண்டி, 100% இருக்கும். கேஸ் இருக்கான எண்டாஸ் இல்லை. வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். மைக்ரோ நிசானுங்க, 2 ஓனரு, லோக்கல் நம்பரு. வண்டி நல்ல கண்டிஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏர்பேக் வந்துடும். நல்ல ஒரு டாக்டர் இது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் வந்து 2.75 கேட்குறாரு, அனுசரிச்சு பண்ணிட்டு கொடுப்பாங்க. உங்கள் இப்போ ஒரு புல்லட் எடுத்தீங்களா இப்போ 3 lakh வந்துடுது. ஒரு பேட்டரி வண்டி எடுத்தீங்களா 2 lakh வந்துடுது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி 100% சேஃப்டி வண்டி இது உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஹெவியாக இருக்கும் வண்டி. தக்ஷன் கோ, இது 2015ங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, நல்ல குவாலிட்டி, சர்வீஸ் ரெக்கார்டு நல்ல குவாலிட்டியில் இருக்குது உங்களுக்கு. ரிவர்ஸ் கேமரா, டிவி எல்லாமே இருக்குது. இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும், அட்வான்டேஜாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இப்போ மழை காலத்துக்குலாம் இந்த கார் வந்து ரொம்ப உங்களுக்கு சேஃப்டி. பாதி பாதி லோன் வாங்கி கொடுத்தலாம் உங்களுக்கு.